ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து ஒம்போதாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். பேசுகின்றது இதுவே வையம் ஈரடியால் அளந்த மூசி வண்டு முரலும் கண்ணி முடியீர் உம்மை காணும் ஆசை என்னும் கடலில் வீழ்ந்து இங்கு அயர்த்தோம். அயலாரும் ஏச நின்ற அயலாரும் ஏசுகின்றது இதுவே காணும் இந்தளூரீரே. பேசுகின்றது இதுவே வையம் ஈரடியால் அளந்த மூசி வண்டு முரலும் கண்ணி முடியீர் உம்மை காணும் ஆசை என்னும் கடலில் வீழ்ந்து இங்கு அயர்த்தோம். அயலாரும் ஏசுகின்றது இதுவே காணும் இந்தளூரீரே. பெருமாளை கூப்பிட்றார், இந்தளூரீரே அப்படின்னு கூப்பிட்டு வையம் ஈரடியால் அளந்த மூசி வண்டு முரலும் கண்ணி முடியீர். வையம் ஈரடியால் அளந்தான், அது நமக்கு தெரியும் திருவிக்கிரமனாக. மூசி வண்டு முரளி முரளும் வண்டு மூசி முரளும் வண்டுகள் மூசினா மொய்த்து கொண்டு ரீங்கரிக்கின்ற கண்ணி மாலையை முடியீர் கிரீடத்தில் அணிந்திருக்கிறவரே, அதான் அர்த்தம். புரியுதாங்க? அது வண்டுகள் மொய்க்கின்ற மாலையை கிரீடத்தில் அணிந்திருக்கிறவரே அப்படிங்கிறத இப்படி சொல்கிறார். மூசி வண்டு முரலும் கண்ணி முடியீர். இப்போ தான் மெசேஜ். உம்மை காணும் ஆசை என்னும் கடலில் வீழ்ந்து இங்கு அயர்த்தோம். நாங்கள் ஒரு பெரிய சமுத்திரத்தில் விழுந்துட்டோம், ஒரு கடலில் விழுந்துட்டோம். அந்த கடல் என்ன? உம்மை காணும் ஆசை என்பது தான். அந்த அந்த உம்மை காணும் ஆசையில் ஆசை என்கிற அந்த சமுத்திரத்தில் விழுந்து இங்கே நாம் அயர்த்தோம், நாங்கள் ஓய்ந்து போயிருக்கிறோம். புரிஞ்சா? அதுவும் இல்லாமல் அயலாரும் ஏசுகின்றது இதுவே காணும். பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் என்ன கலாட்டா பண்ணுறான், என்னமோ பெருமாள் பெருமாள் நீர் அதெல்லாம் தெரியும், நீர் கைங்கரியம் பண்ணுறேன் எல்லாம் சொன்னீர், உமக்கு காட்சி கொடுக்காம இப்படி பண்ணிகிட்டு இருக்கானே பெருமாள், என்ன பெருமாளோ அப்படின்னு அவள்லாம் ஏசுகின்றார்கள் எங்களை. அதான் அர்த்தம். அயலாரும் ஏசுகின்றது இதுவே காணும், அது உம்மை காணும் ஆசை என்னும் கடலில் வீழ்ந்து இங்கு அயர்த்தோம். அயலாரும் ஏசுகின்றது இதுவே காணும். அயலார் என்ன சொல்லின்றிருக்கா, பெருமாள் நிச்சயமாக நமக்கு சேவை சாதிப்பான் என்றெல்லாம் சொன்னீரே ஆழ்வாரே, எங்கே காணோம் அப்படின்னு பரிகாசம் பண்ணுறான். அதான் உம்மை காணும் ஆசை என்னும் கடலில் விழுந்து நான் தத்தளித்து கொண்டிருக்கிற போது அயலார்கள் இப்படி ஏசுகின்ற மாதிரி ஆயிற்று, இதுவே காணும் இந்தளூரீரே.
பேசுகின்றது இதுவே. நான் சொல்ல வந்ததெல்லாம் இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. நான் என்ன சொல்ல வந்தேன்? ஊரில் இருக்கிறவா எங்களை பரி பரிகசிக்கிறார்கள், உங்கள் பெருமான் உமக்கு சேவை சாதிக்க மாட்டானே மா மாட்டேன் என்கிறானே என்று அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, அனுபவிச்சு இருக்கார். இங்கெங்கே நம்ம சேர்ந்தால் கர் அர்த்தமாயிடும். பாசுரம் படிக்கலாமா? பேசுகின்றது இதுவே வையம் ஈரடியால் அளந்த மூசி வண்டுருளும் கண்ணி முடியீர் உம்மை காணும் ஆசை என்னும் கடலில் வீழ்ந்து இங்கு அயர்த்தோம் அயலாரும் ஏசுகின்றது இதுவே காணும் இந்தளூரீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.